ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருக்க மொகரம் மினி vlog. எங்கே பாருங்க, பாருங்க காய்ஸ். வாங்க காய்ஸ், நம்ம இப்போ போகலாம். நம்ம இப்போ வந்துட்டு எங்கள் ஊர் தெரு பள்ளிவாசலுக்கு தான் போகிறோம். வாங்க சத்தம் கூட உங்களுக்கு கேட்கும். வாங்க முடிஞ்சோன்னா கூட எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம போகலாம் வாங்க. அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஹலோ காய்ஸ், இப்போ பாருங்க, இவன் தான் செய்யத். ஹாய் சொல்லு.
ஹாய். காய்ஸ், இவருக்கு ஒண்ணுமே கிடைக்காதுன்னு கஷ்டப்படுறாரு காய்ஸ். காய்ஸ் பாருங்க, சிங்காண்டு.
என்ன பண்றீங்க?